அன்பர்களே, ஞான வழி என்னும் கருத்தமர்வில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஜூன் மாதத்திலே ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பு பிரசன்னமாகிய நற்கருணைக்கு விழா எடுப்பது திரு அவையின் வழக்கமாகும். நற்கருணை என்றால் இறைவனுடைய இரக்கத்தினுடைய பிரசன்னமாகும். ஆண்டவர் இயேசு நற்கருணையை ஏற்படுத்தினார். தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட இரவின் தம்முடைய சீடர்களோடு அவர் பந்தி அமர்கின்றார். அவருடைய அந்த பந்தி அமர்தல், தம்முடைய சீடர்களோடு இரா உணவு அருந்துதல், இஸ்ராயல் மக்கள் அவர்களுடைய விடுதலை பயணத்தின் பொழுது அவர்கள் பாஸ்கா உணவை உண்டார்கள். பயணத்தை மேற்கொள்வதற்காக ஒரு அவசர அவசரமாக தம்முடைய விடுதலை பயணத்தை நோக்கிய ஏக்கங்களோடு இறைவனிலே நம்பிக்கை வைக்கின்ற அத்தகைய ஒரு உறவு நிலையில் அவர்களுக்கு மோசே இப்படித்தான் இந்த உணவை உண்ண வேண்டும், இவ்வாறு உண்ணுகின்ற இந்த உணவு அவர்களுடைய விடுதலை பயணத்தை, விடுதலையை அவர்கள் எதிர்பார்த்திருந்த காலாகாலமாக அடிமைகளாக இருந்த பார்வோனுடைய அடிமைத்தனத்திலே அவர்கள் நொறுக்கப்பட்டவர்களாக, சிறு பான்மை இனமாக, ஒளிந்து போகக்கூடிய அழிந்து போகக்கூடிய ஒரு இனமாக இருந்த இந்த மக்கள் பெரும் தமக்கென்றொரு நாட்டை காண்பதற்காக அதிலே குடியேறி அவர்கள் சுதந்திர மக்களாக வாழ்வதற்கான அந்த ஏக்கங்களை எல்லாவற்றையும் சுமந்தவர்களாக இந்த இரா உணவிலே, பாஸ்கா உணவிலே கலந்து கொண்டார்கள். அவர்களுடைய விடுதலையின் பின்பு காலாகாலமாக இஸ்ராயல் மக்கள் ஆண்டுதோறும் இந்த பாஸ்காவை விழாவை அவர்கள் கொண்டாடுகின்ற பொழுது அவர்கள் குடும்பமாக குழுமமாக ஒன்று கூடி தம் மத்தியிலே இந்த இரா உணவை உண்பார்கள். இயேசுவும் தம்முடைய சீடர்களோடு இந்த இரா உணவு உண்ணுகின்ற பொழுது மூன்று நற்செய்தியாளர்களும் அழகாக குறித்து வைத்திருக்கின்றார்கள். இயேசு அங்கு அவர்கள் உண்ணுகின்ற பரிமாற இருக்கின்ற அப்பத்தை எடுத்து பிட்டு ஆசி கூறி தம்முடைய சீடர்களுக்கு கொடுத்து, இது என் உடல் என்றார். பின்பு கிண்ணத்தை எடுத்து, இரசம் நிறைந்த அந்த கிண்ணத்தை எடுத்து ஆசி கூறி, இது என் இரத்தம் என்று அவர்களுக்கு அளிக்கின்றார். இந்த வார்த்தைகள் தூய்மையான புனிதமான வார்த்தைகள். அவர்கள் உண்ட அந்த அப்பத்தையும் அவர்கள் பானம் பருகிய அந்த கிண்ணத்திலிருந்தும் அவர்களுக்கு கிறிஸ்துவினுடைய உடல், கிறிஸ்துவினுடைய சதை, கிறிஸ்துவினுடைய இரத்தம், குருதி என்று அவர்கள் எப்படி அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால், இந்த உடலிலே இயேசு தாங்கிய வலிகள், துன்பங்கள், உடைவுகள், நோவுகள், இறுதியாக அவருடைய மரணம், அவர் சிந்திய இரத்தம் கற்றூணிலே கட்டுண்டு அடிக்கப்பட்ட பொழுது, சிலுவையை அவர் சுமந்து கொண்டு சென்ற பொழுது, தொடர்ந்தும் அவர் மீது கசையடிகள் அடிக்கப்பட்டதும், அவருடைய தலையிலே முள்முடி தரிக்கப்பட்ட பொழுது அங்கிருந்து சொட்டு சொட்டாக வடிந்த அவருடைய குருதி, இறுதியிலே கல்வாரி மலையிலே அவர் தன்னை உடைத்து பித்து கிழித்து கொடுக்கின்றார். ஒரு தியாக வேள்வியாக, பலியாக. ஆடு மாடுகளை பலியாக ஒப்பு கொடுத்த அந்த காலம் மாறி இங்கு மனித பலி, கடவுளுடைய ஒரே ஒரு மகன் தன்னை முழுமையாக கொலை செய்யப்படுவதற்காக கொடுக்கின்ற அவருடைய மரணம், அந்த மரணத்தினுடைய நினைவு. இது வெறுமனே ஏதோ ஒரு நிகழ்ச்சியை நினைவு கூறுகின்றது போல ஆண்டுதோறும் அவர்கள் நினைவு கூற வேண்டுமென்றல்ல, நீங்கள் என் நினைவாக செய்யுங்கள் என்று இந்த நற்கருணை பந்தியை இயேசு நிறுவுகின்றார். இதை நாம் அருட்சாதனம் என்று சொல்லுகின்றோம், அருள் அடையாளம் என்று சொல்லுகின்றோம். அடையாளம் என்று சொன்னால் ஒரு பச்சை கொடியை காட்டுகின்ற பொழுது இங்கு ஆபத்து இல்லை, நீங்கள் போகலாம். அல்லது சிவப்பு கொடியை காட்டுகின்ற பொழுது அங்கு ஆபத்து, இவ்வாறு ஒரு அடையாளம் உண்மையை ஒன்றை குறித்து காட்டி நிற்கும். வீதி வழியே பயணம் செய்கின்றவர்களுக்கு, வாகனங்களிலே பயணம் செய்கின்றவர்களுக்கு பல வீதி ஒழுங்கு முறைகளை கடைப்பிடிப்பதற்கான அடையாளங்களை கொடுப்பார்கள். அந்த அடையாளம் ஏதோ ஒரு உண்மையை சுட்டி காட்டுகின்றதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அடையாளம் அல்ல, அல்லது அடையாளத்தை கடந்த ஒரு பொருள் பொருந்திய அடையாளங்களை நாங்கள் மனித உறவுகளிலே பயன்படுத்துவோம். திருமணமானவர்கள் அவர்கள் ஒருவர் மற்றவருக்கு பரிமாறுகின்ற இந்த மோதிரம் என்பது அவர்களுடைய பிரமாணிக்கத்தன்மையினுடைய அடையாளமாக இருக்கின்றது. அல்லது ஒரு நாட்டினுடைய கொடியை உயர்த்துவதும், அதை ஒரு கம்பத்திலே ஏற்றுவதும், அதை இறக்குவதும், அல்லது அதற்கு கொடுக்கின்ற அந்த மதிப்பு மரியாதையும், அந்த நாட்டிற்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு மரியாதையை இழிவுபடுத்துவதற்காக அந்த கொடியை எரித்தால் இது ஒரு பொருள் பொருந்திய அடையாளமாக இருக்கின்றது. இங்கு அருள் அடையாளம் என்று சொன்னால் அது எந்த உண்மையை குறித்து காட்டுகின்றதோ அந்த உண்மையை அது தன்னிலே தாங்கியதாக, அந்த உண்மையினுடைய ஒரு வெளிப்பாடாக, அனுபவமாக இருப்பதுதான் அருள் அடையாளமாகும். ஆனால் இந்த நற்கருணையை கொண்டாடுகின்ற பொழுது குடும்பமாக, குழுமமாக, திரு அவையாக ஒன்று கூடி இறை மக்கள் நற்கருணை கொண்டாட்டத்திலே கலந்து கொள்ளுகின்ற பொழுது இறைவன் தாமே அவர்கள் மத்தியில் அவருடைய உடலையும் இரத்தத்தையும் உண்டு பருகுகின்ற அவர்களுடைய அந்த செயல் கிறிஸ்துவினுடைய இறை பிரசன்னத்தையும் அருள் வளங்களையும் கோடிட்டு காட்டுகின்றது. இந்த அருள் வளங்கள் அங்கு நிறைவேற்றப்படுகின்றது. ஒவ்வொரு முறையும் ஒரு குருவினுடைய தலைமையிலே ஆண்டவர் இயேசு பணித்தவாறு இந்த பணி குருத்துவத்திலே கலந்து கொள்ளுகின்ற குருக்கள் திருநிலைப்படுத்தப்பட்டு இந்த திருப்பலியை நிறைவேற்றுவதற்கு அதிகாரம் கொடுக்கப்படுகின்றது. அவர்களுடைய தலைமையிலே குழுவினர்கள் பங்கு தளங்களாக, இறை மக்களாக பல்வேறு இனங்களையும் மொழிகளையும் கடந்து சகோதரத்துவத்தோடு அவர்கள் இணைந்து இந்த பந்தியிலே அமர்கின்றார்கள். இது வெறும் உணவு அல்ல. உணவில் தான் இயேசு தம்முடைய அருளை எமக்கு தர விரும்பினார். உணவு என்கின்ற மக்கள் பசித்திருந்த பொழுது அவர்களுக்கு உணவு கொடுத்தார் இயேசு. அதனால் அவரை அரசனாக்க விரும்பினார்கள். ஆட்சியிலே இருப்பவர்கள் மக்களுடைய தேவைகளை அறிந்து, புரிந்து, உணர்ந்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதுதான் ஆட்சியாளர்களுடைய கடமையாகும். எவரவர் மக்களுடைய தேவைகளை நிறைவாக அவர்கள் நிறைவேற்றுகின்றார்களோ அவர்கள்தான் ஆட்சி பீடத்திலே இருப்பதற்கு மக்கள் அனுமதி கொடுப்பார்கள். மக்களுடைய தேவைகள் பலவாறு இருக்கின்ற பொழுது அந்த தேவைகளை நிறைவு செய்கின்ற ஒருவர்தான் அவர்கள் ஆட்சியாளராக இருக்க வேண்டும் என்பது மனித வரலாறு ஆகும். அதனால் இயேசு இந்த அப்பங்களை பலுக பண்ணி ஐயாயிரம் மக்களுக்கு அதிகமானவர்களுக்கு அவர் உணவு கொடுத்த பொழுது மக்கள் அவரை அரசராக்க விரும்பினார். ஆனால் இயேசு இங்கு கொண்டு வந்து கொடுக்க விரும்பியது வெறுமனே அப்பம் அல்ல. அவர்கள் வயிறார உண்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் அவர்கள் உண்ட பின்பு மிகுதியாக பன்னிரண்டு கூடைகளிலே எடுத்தார்கள். அப்பொழுது எல்லோருமே திருப்தியாக உண்டார்கள். இந்த திருப்தி உணர்வு என்பது கடவுளால் மட்டும் கொடுக்கப்பட முடியும். ஏனென்றால் இஸ்ராயல் மக்கள் அவர்கள் மறக்க முடியாத பெரும் நிகழ்வு என்னவென்றால், பாலைவனத்திலே அவர்களுக்கு பசி எடுத்த பொழுது மோசேக்கு எதிராக புரட்சி செய்கின்றார்கள். நாங்கள் அடிமையாக இருந்தாலும், பார்வோனுடைய அடிமைத்தனத்திலே இருந்தாலும் எங்களுக்கு உணவு இருந்தது, அங்கு நாங்கள் இறைச்சி சாப்பிட்டோம் என்று சொன்னார்கள். அப்படியான ஒரு ஒரு குறுகிய மனப்பான்மையிலே வாழ்ந்த இந்த இறை மக்களை இறைவன் தன்னுடைய மக்கள் என்ற அந்த உரிமையோடு வழி நடத்தி சென்ற பொழுது பாலைவனத்திலே மன்னாவை கொடுத்தார். அவர்கள் வயிறார உண்டார்கள், பசி தீர்த்து கொண்டார்கள். அதிசயத்தாக அதிசயமிக்க ஒரு நிகழ்வாக ஆண்டுதோறும் அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள். பரம்பரை பரம்பரையாக பாலைவனத்திலே எங்களுக்கு உண்ண கொடுக்கின்ற இறைவன் வல்ல தேவன் எங்களிலே அன்பும் கரிசனையும் வைத்திருக்கின்றார் என்ற அந்த நம்பிக்கையினுடைய ஒரு வெளிப்பாடாக இயேசு அழிந்து போகின்ற உணவுக்கல்ல, அழியாத உணவுக்காக நீங்கள் உழையுங்கள் என்று சொல்லி, என்னுடைய சதையை உண்டு என்னுடைய குருதியை நீங்கள் உண்டு பருக வேண்டும் என்று சொன்ன பொழுது பலர் அவருடைய போதனையினால் கவரப்பட்டவர்கள், மேலோட்டமான பல சலுகைகளை பெற வேண்டும் என்று விரும்பியவர்கள் அந்த இயேசுவை விட்டு வெளியேறினார்கள். இயேசுவினுடைய கூட்டத்திலே இருந்து தம்மை வெளியேற்றி கொண்டார்கள். ஆனால் இயேசு தம்முடைய சீடர்களை பார்த்து கேட்கின்றார், நீங்களும் போய்விடுவீர்களா என்று. அப்பொழுது பேதுரு அவர்களுடைய சார்பாக இருந்து, அதி உன்னத விசுவாச உச்சாரணத்தை, தன்னுடைய இறை நம்பிக்கையினுடைய அது சோதிக்கப்படுகின்ற பொழுது அவர் மன உறுதியோடு சொன்னார், யாரிடம் செல்லுவோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் தான் இருக்கின்றது. உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வாழ்வு கொடுக்கின்றது. உம்முடைய வார்த்தையிலே நாங்கள் நம்பிக்கை வைப்பதனாலே உம்மை நாங்கள் அன்பு செய்கின்றோம், பிரியாத அன்பினாலே அன்பு செய்கின்றோம். உம்முடைய நிபந்தனையற்ற அன்புக்கு நாங்கள் பதில் தர விரும்புகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான உறவினுடைய பிணைப்புத்தான் இந்த நற்கருணையாகும். இந்த நற்கருணை ஒரு அருட்சாதனம் என்பதனாலே, அருள் அடையாளம் என்பதனாலே, அதை உண்ணுகின்ற பொழுது, அதிலே பங்கேற்கின்ற பொழுது, பந்தியிலே இறை மக்கள் அமருகின்ற பொழுது, இறைவனையும் மனிதனையும் இணைக்கின்ற இந்த நற்கருணை அவர்கள் மத்தியிலே நிறைவான அருளை கொடுத்து அவர்களையும் இந்த இயேசு மயமாக மாற்றுகின்றது. இயேசு எப்படி தன்னுடைய உடலை தியாகம் செய்தாரோ, தன்னுடைய உயிரை கொடுத்தாரோ, தன்னுடைய குருதியை சிந்தினாரோ, அந்த அன்பினாலே ஒவ்வொரு கிறிஸ்தவரும் ஆட்கொள்ளப்படுகின்றார்கள். ஆனால் இந்த நற்கருணை என்பது ஒரு மறைபொருள். நற்கருணை என்பது அதி உன்னத மன்றாட்டு ஆகும். நற்கருணை என்பது ஆண்டவரோடு எங்களை பூரணமாக இணைக்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரு சக்தியாகும். இந்த நற்கருணை கொண்டாட்டத்திலே மக்கள் கலந்து கொள்ளுகின்ற பொழுது இறைவனோடு மட்டுமல்ல, அவர்கள் தங்களுடைய அயலவர்களோடும் தங்களுடைய அண்டை வீட்டார்களோடும் தங்களுடைய உறவுகளோடும் தங்களுடைய அந்நியர்களோடும் தங்களுடைய எதிரிகளோடும் அவர்கள் இணைந்து கொள்ளுகின்றார்கள். ஒரு கொடியினுடைய கிளைகளாக சீடர்கள் இணைந்திருப்பது போல இந்த நற்கருணை பந்தி இறை மக்களை ஒன்றாக இணைக்கின்றது. பல சக்திகள், பல முயற்சிகள் எங்களுடைய குடும்பங்களிலே, சமூகத்திலே நாங்கள் செய்கின்றோம். உள ரீதியான மனமாற்றங்களூடாக காயங்களை, வடுக்களை நாங்கள் மன்னிக்க கற்றுக்கொள்வதனூடாக, அல்லது உறவுகளை பலப்படுத்தக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்துவதனூடாக, அன்பின் வெளிப்பாடாக நன்கொடைகளை, பரிசில்களை பரிமாறுவதனூடாக, ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்வதனூடாக என்று பலவிதமாக பல அணுகுமுறைகளை பயன்படுத்தி எங்களுடைய உறவுகளை நாங்கள் வளர்த்து கொள்கின்றோம். ஆனால் இந்த நற்கருணை வழியாக இடம்பெறுகின்ற உறவு அது புனிதமானது. கடவுள் தன்னை எங்களோடு இணைத்துக் கொள்கின்றார். நற்கருணை அவருடைய இரக்கத்தின் விளைவாக அல்லது இரக்கத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக இந்த நற்கருணையிலே நாங்கள் பங்கு கொள்ளுகின்ற பொழுது அவருடைய இரக்கத்தை ஒரு பெரும் நீர்வீழ்ச்சி அதை சந்திப்பது போல அவருடைய அருள் வளங்களை நாங்கள் பெறுகின்றோம். ஏனென்றால் அவர் தன்னை முழுமையாக கொடுக்கின்ற இந்த பலியிலே அது ஒரு வரலாற்று நிகழ்வு அல்ல. ஒவ்வொரு நாளும் எவ்வப்பொழுது குருவினுடைய தலைமையிலே திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் இயேசு அங்கு தன்னுடைய சாவை நிகழ்த்துகின்றார். இது ஒரு தோல்வி நிறைந்த சாவு அல்ல, வெற்றியினுடைய சாவு ஆகும். வெற்றியை அல்லது மீட்பை, விடுதலையை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு தியாக வேள்வியாகும். அதிலே கிறிஸ்தவர்கள் பங்கு கொள்ளுகின்ற பொழுது நாம் அனைவரும் கிறிஸ்து கொணர்ந்த அந்த மீட்பின் பெரும் வரங்களிலே பங்கு கொள்ளுகின்றோம். அதனால் தான் யோவான் நற்செய்தியாளர் அழகாக இந்த நற்கருணை பந்திக்கு இரண்டு வடிவங்கள் கொடுக்கின்றார். ஒன்று, ஆண்டவர் இயேசு இந்த நற்கருணை பந்தியிலே அமர்கின்ற பொழுது தம்முடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவி, நான் உங்களை அன்பு செய்திருக்கின்றேன், உங்களுடைய குருவாக இருக்கின்ற நான் உங்களுடைய பணியாளனாக மாறியிருக்கின்றேன் என்று சொல்லி தன்னை அடிமையின் நிலைக்கு தாழ்த்தி அன்பு செய்தார், சேவை செய்தார், பணி செய்தார். மனித உறவுகளிலே நாங்கள் எவ்வளவு தூரம் அகங்காரம், அதிகாரம், ஆணவம் கொள்ளுகின்றோமோ அவ்வளவு தூரம் நாங்கள் அடுத்தவரிடமிருந்து எங்களை பிரித்து கொள்கின்றோம். இயேசு தம்மை தாழ்த்தி உடைத்து கொடுத்தது போல நாங்களும் எங்களை தாழ்த்தி இயேசுவினுடைய அன்பை எங்களுடைய உள்ளங்களிலே நாங்கள் உணர வேண்டும், அனுபவிக்க வேண்டும். அத்தகைய அன்பை நாங்கள் அயலவர்களுக்கு கொடுக்க இந்த திருப்பலி வழியாக, நற்கருணை கொண்டாட்டத்தின் வழியாக நாங்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த நற்கருணையை எங்களுடைய உள்ளத்திலே கொள்ளுகின்ற பொழுது அந்த உள்ளத்திலே உறைகின்ற ஆண்டவர் இயேசுவாக, அவருடைய கரமாக, அவருடைய உதடுகளாக, அவருடைய காலாக, அவருடைய இந்த உடலை நாங்கள் தாங்கியவர்களாக நற்கருணை சமூகம் என்கின்ற ஒரு பெரும் சகோதரத்துவத்தை, இறை ஆட்சி சமூகத்தை ஏற்படுத்துவதற்கு அனுப்பி வைக்கப்படுகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த நற்கருணையை வாழ்வாக்குவதற்கு இறைவனுடைய அன்பை, கருணையை, பாசத்தை, அவருடைய நிபந்தனையற்ற அன்பை நாங்கள் அயலவர்களுக்கு கொடுப்போம்.
யார் எவர் என்று இல்லாமல் எவரவர் தேவையோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய நேரத்தை, எங்களுடைய நல்ல வார்த்தைகளை, எங்களுடைய உதவிகளை, எங்களுடைய வள்ளல் தன்மையை, எங்களுடைய சேவையை நாங்கள் அவர்களுக்கு கொடுத்து அவர்களோடு இணைந்து வாழுகின்ற பொழுது இந்த முழு மனித குலமும் ஒரு நற்கருணை சமூகமாக மாறுகின்றது. நன்றி.
எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.